பெண்கள் ஒரு மிடில் கிளாஸ் லேடிஸாக இருந்தால் கூட பாருங்கள், பர்ஸே 3 வச்சுருப்பாங்க சார். ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு ஒன்று, ரிசப்ஷன் மாதிரி போகிறதுக்கு ஒன்று, மளிகை கடைக்கு போகிறதுக்கு 3 பர்ஸ் இருக்கும். ஆம்பளைங்களுக்கு அப்படி கிடையாது, ஒரே பர்ஸு தான், கிழிஞ்சிருக்கும். அதில் ஒய்ஃபு ஃபோட்டோ வேறு வச்சுருப்பான், பர்ஸும் தொலையாது. செருப்பு பாருங்கள், லேடிஸ் சாதாரண மிடில் கிளாஸ் லேடிஸாக இருந்தாலும் 3 செருப்பு வச்சுருப்பாங்க. சாதா போட்டுக்கிறதுக்கு, வெளியே போட்டுக்கிறதுக்கு, அது மாதிரி. நமக்கு அந்த மாதிரி கிடையாது. நமக்கு வந்து ராஷ்டிரபதி பவனாக இருந்தாலும் சரி, லாண்ட்ரி கடையாக இருந்தாலும் சரி, ஒரே செருப்பு தான். ஒன்றும் இல்லை, இவங்க பெண்கள் எல்லாம் 33% கேட்குறாங்க, பரவாயில்ல கேட்கட்டும். ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம வீட்டு பீரோவில் நம்மளுக்கு எத்தனை சதவீதம் சார் இது? ஒன்றும் கிடையாது. மேல் தட்டு ஃபுல்லாக பட்டு புடவை, ரெண்டாவது தட்டு ஃபுல்லாக வெளியே போயிட்டு வர புடவை, மூணாவது தட்டில் பையன் ட்ரெஸ்ஸு, நாலாவது தட்டில் அது கீழே நம்ம வச்சுருக்கிற 2 ப்ளூ ஷர்ட்டு பேண்ட்டு. என் பையன் ஓடி வந்து என் சட்டு மேலே காலை வச்சு தான் அவன் சட்டை எடுப்பான். என் சட்டெல்லாம் கிருஷ்ணங்குரல் மாதிரி இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பிரச்சனையை ஒன்றே ஒன்று, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணுமா? இது வந்து இந்த 30s 40s இருக்கிற குடும்பக்காரங்களுக்கு சொல்கிறது. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணுமான்னா ஒன்றும் இல்லை, நமக்கு ஏதாவது பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள, அதை வெளியில் சொல்ல வேண்டாம். நம்ம பிரச்சனையை நம்மளே பேசி தீர்த்துக்கலாம். பெத்த அம்மா அப்பா கிட்ட கூட சொல்லக்கூடாது நமக்கு என்ன பிரச்சனைன்னு. அப்போ தான் அந்த பிரச்சனை தீரும். இல்லைன்னா ஊரில் இருக்கிற எல்லாருமே ஜட்ஜ் ஆகிடுவான். அவன் வந்து நியாயம் சொல்லுவாப்புல, ஐயா மன்னிக்கணும் சார். அதாவது எனக்கு என் ஒய்ஃபுக்கு சண்டை வர்றதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, நான் டூர்லேயே இருக்கேன் சரியா. நான் என் ட்ரெஸ்ஸை அடுத்த டூருக்கு போகிறதுக்கு என் ட்ரெஸ்ஸை எடுக்கும்போது சில வாட்டி அநியாயம் பண்ணுவேன். காலையில் வருவேன், சாயங்காலம் புறப்படுவேன், காலையில் வருவேன், சாயங்காலம், அந்த மாதிரி. என் ஒய்ஃபுக்கு என்னென்னா, நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு துவைக்க போட்டுட்டு புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக தான் வீட்டுக்கு வரீங்க. ஒரே சண்டை. ஒரு நாள் சண்டை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் மாதத்துக்கு 1 2 போனால் போதும், அது அந்த எல்லாம் பேசினே இருந்தால் எங்கள் மாமா வந்துட்டார். வந்தவர் ஏதோ சண்டைன்னு தெரியுது, கப்சிப்புன்னு இருக்கணும். அவரே ஜட்ஜ் ஆகிட்டார். அம்மா என்ன பிரச்சனை கேட்டோம்மா, வந்தியா காபி குடிச்சியா போயிடணும், என்ன பிரச்சனை அப்படின்னாரு. உடனே நான் ஒன்றும் இல்லை மாமா உட்காருங்கன்னு சொல்ல, என்ன பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன். இவர் தீர்த்து வைக்கிறார். இவரே ஓய்வு தொல்லை தாங்காம தான் வீடு வீடாக வந்து நிற்கிறார்.
தீர்த்து வைங்க. என் ஒய்ஃபு மாமா வீட்லேயே இருக்க மாட்டாரு, போயின்னு வந்து எல்லா வேலையும் நான் பார்த்துன்னுக்கிறேன்னு சொல்லிச்சு. அதுக்கு இருந்தாலுங்க ஒரு நீதிபதினா ரெண்டாவது சைடும் கேட்கணும்ல. ஒன்றும் இல்லை, இமீடியட் ஜட்ஜ்மெண்ட்டு. டேய் நீ ஒன்று செய்ய, ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன். என்ன மாமான்னு, நீ போகிற இடம்லாம் அவளையும் இட்டு போயிட அப்படின்னாரு. அதுக்கு என் ஒய்ஃப் அவரை கேட்டுச்சு, ஏங்க புத்தி இருக்குது யாரை எங்கள் பாபாவை புத்தி இருக்குதா? அவர் தான் நாடோடி மாதிரி ஓடுறாருல, என்னையும் கூட நாடோடி மாதிரி ஓட சொல்கிறீங்களா அப்படின்னு போய் உள்ளே போயிட்டு கதவை டமால்னு சாத்தலாம். நான் தேவையா உனக்கு? உள்ள யாராவது வந்து கூப்பிட்டாங்களா? எதுக்கு தப்பு தப்பாக பண்ணினேன்? மற்றவர் எல்லாமே அப்படிதான். ஒருவருக்கு குறை இருக்கும், அதை நமக்கு தெரிஞ்சுதுன்னா நம்மளோட வச்சுக்கணும், கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த ஆண்கள் பண்ணுற பெரிய தவறு என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்தில் எல்லார் எதிர்க்கையும் மனைவியை கிண்டல் பண்ணுறது, அது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. கிண்டல்னா ஜாலிக்கு தான். அவங்க அப்போ சிரிப்பாங்க சார், அப்போ சிரிப்பாங்க. ஆனால் நீங்கள் பேசுனதை உள்ளே அப்படியே பத்திரமா வச்சுருப்பாங்க. எப்போ தெரியுமா வெளில விடுவாங்க? 60 வயசில் பிபி வந்து நம்ம ரூமில் உட்காந்துக்கிறோம் பாரு, அப்போ வெளில விடுவாங்க. ஒன்று ஒன்றா அது பொங்கி வரும். டா அன்னைக்கு கிண்டல் பண்ண, கிண்டல் பண்ணவே கூடாது. அதே மாதிரி கணவனுக்கு மனைவி கிண்டல் பண்ணக்கூடாது, எஸ்பெஷலி பசங்க முன்னாடி. உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் தெரியாது சொல்லக்கூடாது. உங்கள் அம்மா, சில ஆம்பளைங்க சொல்கிறார் சார், உங்கள் அம்மாவா மக்கு +2 6 வருஷம் படித்தா <laughs> அப்படின்னுவான். அது குழந்தைக்கு தேவையில்லை. திடீர்னு என் பையன் என்னை வந்து கேட்டா, உண்மையிலேயே நீ டம்மி பீஸுப்பான்னா. எப்படா தெரியும்? எனக்கு கரெக்டாக சொல்கிறான்னு. எப்படா தெரியும்? அம்மா தான் சொல்லிச்சு அப்படின்னா சொல்லி அனுப்பிச்சுக்கிறான். ஒருவர் மற்றவருடைய, இது என்ன கணவன் மட்டும்தான் புகழ் பெறணும் அப்படிலாம் கிடையாதுங்க. யார் திறமை, கணவன் மனைவி யார் திறமை இருந்தாலும் மற்றவர் ஆதரிக்க வேண்டும், அவங்கள கை தூக்கி விட வேண்டும், அவங்கள பாராட்டணும், அதுதான் முக்கியம். அப்போதாங்க உண்மை சார். இன்னைக்கு இந்த ஜவ்வாது மலையிலேருந்து ஒரு நீதிபதி வந்தாங்க இல்லையா, அவங்க நீதிபதி தேர்வு எழுதி தான் பாஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து தான் மேலே வரணுன்றது ஒரு எண்ணம் இருக்கு, வெற்றி அடைஞ்சாங்க. ஆனால் அந்த வெற்றிக்கு பெரிய தூண் எது தெரியுமா? அவங்க இந்த அம்மாவுடைய கணவனும் மாமியாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா அப்பா கூட இல்லை. ஏன் தெரியுமா? அம்மா அப்பா என்னங்க, நம்ம பொண்ணு மேலே வரட்டும் தான் நினைப்பாங்க. ஆனால் ஒரு மாமியார் அந்த மாதிரி நினைக்க முடியுமாங்க? இல்லை, தப்பு, பெரிய விஷயம். அந்த கணவன் குழந்தை பிறந்து ரெண்டாவது நாள் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி காரை செட் பண்ணி, அவன் புருஷன் தன் மனைவியை உயரத்துக்கு கூட்டி போடும் என்று நினைத்தவன். நான் பார்த்துருக்கேங்க, ஒரு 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 பெரிய கர்நாடக பாடகி நான் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டுக்கு போனேன் அன்னைக்கு, அவங்களுக்கு ஈவினிங் கச்சேரி.
அவரு பதில் சொல்கிறாரு எனக்கு. ஒன் சார், கச்சேரி என்னைக்கு அம்மா பேச மாட்டாங்க அவ்வளோவா, சைலண்டாக இருப்பாங்க. அந்த அம்மா அமைதியாக இருக்காங்க. ஏன்னா கச்சேரிக்கு மைண்டில் ரெடி ஆகுறாங்க. பெரிய கர்நாடக பாடகி சார். பக்கவாத்தியக்காரங்களுக்கு இவரே ஃபோன் பண்ணுறாரு சார். அவரு ரொம்ப படித்தவர், ரொம்ப படித்து வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு ஓய்வுக்காக. அவர் எனக்கு அவர் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இந்த அம்மா அமைதியாக உட்காந்துருக்கு. நம்ம எதாவது சொன்னோம். அப்புறம் என்ன பண்ணாரு சார், நீங்கள் பக்கவாதிக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணார். சார் கொஞ்சம் இங்கேயே இருங்க, நான் இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு வெளில போனார். 15 நிமிஷம் கழிச்சு வெளில வந்தார். வந்துட்டு சார் நம்ப மாட்டீங்க, வந்துட்டு இவர் எங்கே போயிருக்காரு தெரியுமா? அந்த அம்மா எந்த சபாவில் பாட போதோ அந்த சபாவுக்கு போய் அந்த பேக்ட்ராப்பெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி எடுத்துன்னு வந்து இந்த அம்மாவுக்கு காமிக்கிறாங்க. இதான் பேக் ட்ராப்பு, இதான் கலரு, இதுக்கேற்ற மாதிரி புடவை சூஸ் பண்ணு. அவன் மனுஷன் கணவன் தன் மனைவி உச்சத்துக்கு செல்ல வேண்டும் என்று எந்த கணவன் நினைக்கிறானோ அந்த குடும்பம் உயரும். நிறைய பேருங்க, நான் சொல்றேனே, வாழ்க்கையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகள் சொல்லணும். எங்கள் அம்மா கூட எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் வளரும்போது நீ தாத்தா மாதிரியே இருக்கணும், எங்கள் அப்பா மாதிரியே நான் சொல்ல, நீ தாத்தா மாதிரியே வரணும்னு. நான் சொன்னேன், சத்தியமாக முடியாது, எங்கள் தாத்தா மாதிரியெல்லாம் வரவே முடியாதுங்க வாழ்க்கையில். அவருக்கு 17 குழந்தை. அதை தவிர போஸ்ட்மேனை வேற வேலை செஞ்சுக்கிறாரு, டெலிவரி கரெக்டாக இருக்கு. எங்கள் தாத்தா எது யார் எது சொன்னாலும் நம்பிடுவாருங்க. அநியாயம், நல்ல மனுஷன். அந்த மாதிரி நம்ம இருக்க முடியுமாங்க இப்போ? அது தாத்தா காலம். ஏன் தாத்தா காலம்னு சொல்கிறோம்? அப்போல்லாம் நல்லவங்க நிறைய பேர் இருந்தானுங்க, இப்போ நம்ம தான் இருக்கோம். எங்கள் தாத்தா யார் சொன்னாலும் நம்பிடுவார், நம்ப மாட்டீங்க. எங்கள் தாத்தாவை ஒருத்தன் உங்களுக்கு இந்திரா காந்தியை காமிக்கிறேன்னு வடக்கு இட்டு போய் ஒரு மார்வாடி கிட்ட எங்கள் தாத்தாவையே அடமானம் வச்சுட்டு போயிட்டான். எங்கள் தாத்தா அந்த மார்வாடி கடையில் 6 மாதம் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கின்னு வந்தார். வந்த தாத்தா சும்மா இல்லாமல் தன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான்னு கூட தெரியல சார். எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு அப்போவே தெரியும் இந்திரா காந்தி என்னை பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அந்த அம்மா காங்கிரஸ், நான் டிஎம்கேனுக்கிறாரு. அவர் என்னங்க பண்ணுறாரு? இந்த உலகத்துலேயே அமைதியாக ஆடுற ஆட்டம் செஸ்ஸு. எங்கள் தாத்தா அதை ஃபுட்பால் கணக்கில் ஆடுவார். ரொம்ப கஷ்டம் ஆடிக்கிறேன். நீ என்ன ரூஃப் எடுக்கிறியா, நான் இதில் வச்சு நைட்டு வச்சு, அதாவது என் மூவினா அவர்னு மூவ்னா கஷ்டம் சார். நம்ம குழந்தைங்க சார், ஒரு காலத்தில் குழந்தைங்க வளர்ப்புன்றது ஒரு குடும்பத்துடைய பெரிய வெற்றி. அதில் நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம். ஏன்னா ஒரு காலத்தில் அப்படி இல்லைங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் 10 குழந்தை 12 குழந்தைன்னு. சில அப்பா அவங்களை கேளுங்களேன், அந்த காலத்தில் உனக்கு எவ்வளோ குழந்தை? நான் குழந்தையா?
13, 2 தவறிடுச்சு, 11 கணக்கு போடுவோம் சார். நமக்கு எத்தனை தெரியவே தெரியாது. ஒரு பெரிய குடும்பமாக ஊன்னு இருக்கும். ஏதாவது குழந்தை தொலைஞ்சு போட்டால் கூட தெரியாதுங்க. நைட்டு பாயில் ஒன்று குறையும், எங்கடா சின்ன பையனை காணோம் அப்படின்வாங்க. அப்போ தான் தேட ஆரம்பிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒத்த குழந்தை ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்து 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 பார்த்து. அதனால என்ன ஆயிடுச்சு, 10 குழந்தைங்க இருக்கிற இடத்துல ஒருத்தன் இன்ஜினியர் ஆனா, ஒருத்தன் டாக்டர் ஆனா, ஒருத்தன் கிளர்க் ஆனா, அந்த மாதிரி. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒத்த குழந்தை, அதனால எல்லாம் டாக்டர் ஆகணும், எல்லாம் இன்ஜினியர் ஆகணும். முடியாது.